ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் நம்ம சாக்கோஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் வீட்டிலையே செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவு கேப்ப மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி இந்த மாதிரி நல்லா மாவை திரட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா உள்ளங்கையில் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி இந்த மாதிரி ஒவ்வொன்றா செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்தே பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்து பார்த்திங்கன்னா சாக்கோஸ் ரெடிங்க. சூப்பராக வெந்திருக்கு. அந்த கலரே மாறிடுச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போ காற்று பாருங்கள், அழகாக வெந்து சூப்பராக இருக்கும். நம்ம அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மல் பால் தான் ஊற்றிருக்கேன். அதை சேர்த்து ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கொடுங்க. அவங்க ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நீங்களே வீட்டில் செஞ்ச சாக்கோசமானு கேட்பாங்கங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு